Welcome to Infotech Registration YouTube channel videos. உங்களுக்கு இந்த ஃபைல் தேவைப்பட்டால் வீடியோவின் கீழ் உள்ள டிஸ்கிரிப்ஷனில் இதற்கான லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. வேண்டுபவர்கள் இதனை டவுன்லோட் செய்து கொள்ளலாம். இருப்பிட சான்று. இருப்பிட சான்று வழங்கப்படும் போது வாக்காளர் பட்டியல், குடும்ப அட்டை, வீட்டுவரி ரசீது மற்றும் இதர தேவையான ஆவணங்களை பரிசீலித்த பின்னரே இருப்பிடச் சான்று வழங்கப்பட வேண்டும். இச்சான்று கோரும் விண்ணப்பதாரர் குறிப்பிட்ட முகவரியில் குறைந்த பட்சம் ஓராண்டுக்கு மேலாக குடியிருந்து வருகிறார் என்பதற்கான அடிப்படை ஆதாரத்துடன் விசாரணை செய்து சான்று வழங்க வேண்டும். இருப்பிட சான்று பெற ரூ பத்துக்கான முத்திரை கட்டண வில்லை ஒட்டப்பட வேண்டும். அரசாணை எண் தொன்னூற்றைந்து வருவாய்த்துறை நாள் இருபது இரண்டு யு இருநூறு மூன்று. பிறப்பிடச் சான்று. இருப்பிடச் சான்று மற்றும் நாட்டின சான்று ஆகிய மூன்றும் வேறு வேறானவை. நாட்டினம் என்பது ஒரு நாட்டினுடைய குடிமகன் ஆவார். பிறப்பிடம் என்பது ஒருவர் பிறந்த இடத்தை குறிப்பிடுவதாகும். இவர் பிறந்த இடத்தில்தான் வசிக்க வேண்டுமென்ற நிபந்தனை ஏதுமில்லை. இருப்பிடம் அல்லது வசிப்பிடம் வேறாக இருந்தாலும் பிறப்பிடத்தின் கிராமம், தாலுக்கா மற்றும் மாவட்டத்திற்கான ஆதாரத்தை பெற்று விசாரணை அடிப்படையில் பிறப்பிட சான்று வழங்கிடலாம். இருப்பிடம் என்பது ஒரு நபர் நிரந்தரமாகவோ அல்லது தொடர்ந்தோ ஒரு இருப்பிட வசித்து வருபவராக இருந்தால் அவர் இருக்கும் வசிக்கும் கிராமம், தாலுக்கா குறித்து வழங்கும் சான்று இருப்பிட சான்றாகும். அரசு கடித எண் வருவாய்த்துறை எண் டு கியூ இரண்டு ஐம்பத்தெட்டு இருபத்தி நான்கு ஒன்பது தொன்னூற்றைந்து நாள் இருபத்தொன்று யு நான்கு யு தொன்னூற்றைந்து.
Thanks for watching Infotech Registration YouTube channel videos. Like, comment, subscribe. Support my channel. Thank you.